அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பரபரப்பான அரசியல் அப்டேட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது கோவையை உள்ளடக்கிய கொங்கு மண்டலத்தில் திமுக, அதிமுக, பாஜக இடையே கடும் போட்டி நிலவக்கூடிய நிலையில் எந்த கட்சி வெற்றி பெறும் அப்படின்னு தந்தி டிவி கணித்து வெளியிட்டிருக்காங்க. அந்த கணிப்புகள் குறித்த முழு விளக்கத்தையும் அதை தொடர்ந்து பார்த்தீங்க அப்படின்னா லோக்சபா தேர்தலில் எக்ஸிட் போல் கணிப்புகள் பலவும் பாஜகவிற்கு ஆதரவாக வந்திருக்கு. பெரும்பாலான முடிவுகள் பாஜகவிற்கு ஆதரவாக வந்தும் இந்திய கூட்டணி இன்னமும் மனம் தளரல. குறிப்பா காங்கிரஸ் முக்கியமாக மனம் தளரல. காங்கிரஸ் நம்பிக்கையாக இருப்பதற்கு காரணம் என்ன, அது எந்த மாதிரியான நம்பிக்கை அவங்களுடைய மனதில் இன்னமும் நிலைத்திருக்கிறது அப்படிங்கிறத பற்றின பல முக்கிய பரபரப்பான தகவலை இன்னைக்கு வீடியோவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கோவையை உள்ளடக்கிய கொங்கு மண்டலத்தில் திமுக, அதிமுக, பாஜக இடையே கடும் போட்டி நிலவக்கூடிய நிலையில இங்க எந்த கட்சி வெற்றி பெறும் அப்படின்னு தந்தி டிவி தற்போது ஒரு கணிப்பை வெளியிட்டிருக்காங்க. தமிழகத்தில் 33 முதல் 40 தொகுதிகளை கைப்பற்றுவார்கள் அப்படின்னு தந்தி டிவி கணிப்புல தெரிவிக்கப்பட்டிருக்கு. அதே போல பாஜக கூட்டணிக்கு 0 முதல் 5 தொகுதிகள் வரை கிடைக்கலாம் அப்படின்னும், அதிமுகவுக்கு 0 முதல் 2 தொகுதிகள் மட்டுமே கிடைக்கலாம் அப்படின்னும் தந்தி டிவி கணிப்புல தெரிவிக்கப்பட்டிருக்கு. ஒருவேளை திமுக கூட்டணிக்கு அடுத்தபடியாக பாஜக கூட்டணி அதிக இடங்கள்ல வென்றால் அது நிச்சயம் அதிமுகவுக்கு பெரும் அதிர்ச்சியாகவே இருக்கும் அப்படின்னும் சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாம இதுல கொங்கு மண்டலத்துல முடிவுகள் பின்வருவது அப்படிங்கிறது கணிப்புல பார்த்தீங்க அப்படின்னா விளக்கமா சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். அதாவது பாஜக கூட்டணி அதிக இடங்களை வென்றால் அது நிச்சயம் அதிமுகவுக்கு பெரும் அதிர்ச்சியாகவும் இருக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அந்த வகையில கோவையை பொறுத்த வரைக்கும் கோவையில திமுக, அதிமுக, பாஜக இடையே கடும் இழுபறி நிலவுவதாக தந்தி டிவி கணிப்பு தெரிவித்திருக்கு. கோவையில திமுக கணபதி ராஜ்குமார் 31.5% வாக்குகளை பெறுவாரு அப்படின்னும், கோவையில அதிமுக சிங்கை ஜி ராமச்சந்திரன் 31 வாக்குகளை பெறுவாரு அப்படின்னும் தந்தி டிவி கணிப்பு தெரிவித்திருக்கு. பாஜக அண்ணாமலை கோவையில 30.5% வாக்குகளை பெறுவாரு அப்படின்னும் தெரிவித்திருக்காங்க. திருப்பூரை பொறுத்த வரைக்கும் திருப்பூரில் திமுக, அதிமுக, பாஜக இடையே கடும் போட்டியில திமுக கூட்டணியில இருக்கக்கூடிய சிபிஐக்கு வெற்றி வாய்ப்பு உள்ளதாக தந்தி டிவி கணித்திருக்காங்க. அங்க சிபிஐ சுப்பராயன் 37% வாக்குகளை பெறுவாரு அப்படின்னும், அது மட்டும் இல்லாம அதிமுகவை பொறுத்த வரைக்கும் அருணாச்சலம் 32% வாக்குகளை பெறுவாரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேலும் பார்த்தீங்கன்னா பாஜக ஏபி முருகானந்தம் 23% வாக்குகளை பெறுவாரு அப்படின்னு தந்தி டிவி கணிப்பு தெரிவித்திருக்கு. ஈரோடை பொறுத்த வரைக்கும் ஈரோட்டில் திமுக, அதிமுக, பாஜக இடையே கடும் போட்டியில் திமுகவிற்கு வெற்றி வாய்ப்பு உள்ளதாக தந்தி டிவி கணிப்பு தெரிவித்திருக்காங்க. திமுக பிரகாஷ் 43% வாக்குகளை பெறுவாரு அப்படின்னும், அதிமுகவை பொறுத்த வரைக்கும் ஆற்றல் அசோக் 35% வாக்குகளை பெறுவார் அப்படின்னும் தெரிவித்திருக்காங்க. பாஜகவை பொறுத்த வரைக்கும் தமிழ் மாநில காங்கிரஸ் விஜயகுமார் 11% வாக்குகளை பெறுவார் அப்படின்னு தந்தி டிவி கணிப்பு தெரிவித்திருக்கு. இங்க திமுக வெற்றி அதிக அளவில் பெறுகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். தருமபுரியை பொறுத்த வரைக்கும் திமுக வேட்பாளர் ஆ மணிக்கு 34% வாக்குகளும், பாமக வேட்பாளர் சௌமியாவுக்கு 32% வாக்குகளும் கிடைக்கும் அப்படின்னும், அதிமுகவுக்கு 26% வாக்குகள் கிடைக்கும் அப்படின்னு கணித்திருக்காங்க. இங்க கடும் இழுபறி இருக்கு அப்படின்னு நான் சொல்லணும். சேலத்தை பொறுத்த வரைக்கும் சேலம் லோக்சபா தொகுதியில் திமுகவிற்கு வெற்றிக்கான வாய்ப்பு 41% இருக்கு. அதிமுகவிற்கு 36% வாய்ப்பு இருக்கு. பாமகவிற்கு 13% மட்டுமே வாய்ப்பு இருக்கிறதாக தந்தி டிவி சர்வேயில தெரிவிக்கப்பட்டிருக்கு. சேலம் லோக்சபா தொகுதி அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியின் சொந்த ஊரை உள்ளடக்கியது. பாஜக கூட்டணியில பாமக போட்டியிடுறாங்க. திமுகவில் செல்வ கணபதியும், அதிமுகவில் விக்னேஷும், பாமகவில் அண்ணாதுரையும், நாம் தமிழர் கட்சி சார்பாக மனோஜ்குமாரும் களத்துல இருக்காங்க. இங்க திமுக வெற்றி பெறும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி நீலகிரியை பொறுத்த வரைக்கும் நீலகிரி தொகுதியில இந்த முறை திமுக சார்பில் ஆ ராசா 36% வாக்குகள் பெறுவாரு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதிமுக சார்பில் போட்டியிடக்கூடிய லோகேஷ் தமிழ்செல்வன் 31% வாக்குகள் பெறுவாரு அப்படின்னு கணிக்கப்பட்டிருக்கு. பாஜக சார்பில் போட்டியிடக்கூடிய மத்திய இணையமைச்சர் எல் முருகன் 24% வாக்குகள் பெறுவாரு அப்படின்னு தந்தி டிவி கணிப்புல சொல்லியிருக்காங்க. இங்க பாத்தீங்கன்னா திமுக வெற்றி பெறுகிறது அப்படின்னு நான் சொல்லணும். அதே மாதிரி நாமக்கலை பொறுத்த வரைக்கும் நாமக்கல் தொகுதியில இந்த முறை திமுக சார்பில் கொமெதேகா மாதேஸ்வரன் 43% வாக்குகள் பெறுவாரு அப்படின்னு கூறப்பட்டிருக்கு. அதிமுக சார்பில் போட்டியிடும் தமிழ்மணி 34% வாக்குகள் பெறுவாரு அப்படின்னு தந்தி டிவி சொல்லியிருக்காங்க. பாஜக சார்பில் போட்டியிடக்கூடிய ராமலிங்கம் 12% வாக்குகள் பெறுவாரு அப்படின்னு தந்தி டிவி கணிப்புல சொல்லப்பட்டிருக்கு. இங்க பாத்தீங்கன்னா திமுக தான் வெற்றி பெறுகிறது. கிருஷ்ணகிரியை பொறுத்த வரைக்கும் கிருஷ்ணகிரி தொகுதியில இந்த முறை திமுக சார்பில் காங்கிரஸ் கோபிநாத் 40% வாக்குகள் பெறுவாரு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதிமுக சார்பில் போட்டியிடக்கூடிய ஜெயபிரகாஷ் 36% வாக்குகள் பெறுவாரு அப்படின்னு தந்தி டிவி கணித்திருக்காங்க. பாஜக சார்பில் போட்டியிடக்கூடிய நரசிம்மன் 11% வாக்குகள் பெறுவாரு அப்படின்னு தந்தி டிவி கணிப்பில் கூறப்பட்டிருக்கு. இங்க திமுக வெற்றி பெறுது. அதே மாதிரி கரூரை பொறுத்த வரைக்கும் கரூர் தொகுதியில இந்த முறை திமுக சார்பில் காங்கிரஸ் ஜோதி 36% வாக்குகள் பெறுவாரு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதிமுக சார்பில் போட்டியிடும் தங்கவேல் 32% வாக்குகள் பெறுவாரு அப்படின்னு தந்தி டிவி சொல்லியிருக்காங்க. பாஜக சார்பில் போட்டியிடக்கூடிய செந்தில்நாதன் 23% வாக்குகள் பெறுவாரு அப்படின்னு தந்தி டிவி கணிப்புல கூறியிருக்கு.
இங்கேயும் பார்த்தீங்கன்னா திமுக வெற்றி பெறுகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் 2024 லோக்சபா தேர்தலில் எக்ஸிட் போல் கணிப்புகள் பலவும் பாஜகவிற்கு ஆதரவாக வந்திருக்கு. பெரும்பாலான முடிவுகள் பாஜகவிற்கு ஆதரவாக வந்தும் இந்திய கூட்டணி இன்னமும் மனம் தளரலை அப்படின்னு நான் சொல்லணும். அதிலும் முக்கியமாக காங்கிரஸ் முக்கியமாக மனம் தளரலை அப்படின்னு கூட சொல்லலாம். 2024 லோக்சபா தேர்தலில் கண்டிப்பாக வெற்றி பெறுவோம் அப்படின்னு காங்கிரஸ் கட்சி நம்புறாங்க. 2024 லோக்சபா தேர்தல் 2 நாட்களுக்கு முன்பு முடிவடைந்திருக்கு. நாளை தேர்தல் முடிவுகள் வெளியாக போகிறது. நாளை காலை 11 மணிக்கே கிட்டத்தட்ட முன்னணி நிலவரங்கள் தெரிந்துவிடும். அது மட்டும் இல்லாம இந்தியாவை அடுத்த 5 ஆண்டுகள் ஆளப்போவது யார் என்பது நாளை காலை தெரிந்துவிடும். பிரதமர் மோடி தலைமையிலான பாஜக ஆட்சியா, மற்றவர் தலைமையிலான NDA ஆட்சியா, ராகுல் தலைமையிலான காங்கிரஸ் ஆட்சியா அல்லது வேறு ஒருவரை முன்னிறுத்தும் இந்திய கூட்டணி ஆட்சியா என்பது விரைவில் தெரிந்துவிடும். இந்த லோக்சபா தேர்தல் முடிவுகள் இந்திய அரசியலில் மிகப்பெரிய மாற்றங்களை கொண்டு வரக்கூடிய காலங்களில் ஏற்படுத்தும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். கணிப்புகள் சொல்வதற்கும் எதிர்ப்புகள் விளையவதற்கு, அதாவது இந்த லோக்சபா தேர்தலில் பாஜக பெரும்பாலும் 300+ இடங்களை வெல்லும் அப்படின்னு தேர்தல் கணிப்புகள் சொல்றாங்க. சில கணிப்புகள் NDA கூட்டணிக்கு 370 இடங்கள் கூட கிடைக்கும் அப்படின்னு கணித்திருக்காங்க. கணிப்புகள் உண்மையாகக்கூடிய பட்சத்தில் பிரதமர் மோடி மூன்றாவது முறையாக இந்தியாவின் பிரதமராக பதவியேற்பார். இப்படி 2024 லோக்சபா தேர்தலில் எக்ஸிட் போல் கணிப்புகள் பலவும் பாஜகவிற்கு ஆதரவாகவே வந்திருக்கு. பெரும்பாலான முடிவுகள் பாஜகவிற்கு ஆதரவாக வந்தும் இந்திய கூட்டணி இன்னமும் மனம் தளரல, காங்கிரஸ் முக்கியமா மனம் தளரல அப்படின்னு நான் சொல்லணும். அதற்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதற்கு பின் காங்கிரஸ் கட்சிக்கும் இந்திய கூட்டணிக்கும் சென்ற சில ரிப்போர்ட்டுகள் தான் காரணம் அப்படின்னு கூட சொல்லலாம். அதன்படி காங்கிரஸ் கட்சியின் மாநில தலைவர்கள், அதாவது கர்நாடகா DK Sivakumar தொடங்கி ராஜஸ்தான், தெலுங்கானா, மகாராஷ்டிரா என்று பல மாநில தலைவர்கள் கொடுத்த ரிப்போர்ட், இந்திய கூட்டணி கட்சிகள் கொடுத்த மாநில வாரியான ரிப்போர்ட், இந்த ரிப்போர்ட்டுகள் தான் காங்கிரஸ் கட்சி அதிக நம்பிக்கையாக இருக்க காரணம் அப்படின்னு சொல்றாங்க. ஏன் அப்படின்னா இந்த ரிப்போர்ட்டின் படி காங்கிரஸ் கட்சி 115 இடங்கள் வரை குறைந்தபட்சம் வெல்லும். மொத்தமாக இந்திய கூட்டணி 295+ இடங்களை வெல்லும் அப்படின்னு கணிக்கப்பட்டிருக்கான். 295க்கும் மேற்பட்ட இடங்கள்ல கண்டிப்பாக இந்திய கூட்டணி வெல்லும் அப்படின்னு தான் தனி ரிப்போர்ட் காங்கிரஸ் நடத்திய உட்கட்சி சர்வேயில சொல்லி இருக்கிறாங்களாம். இதனால தான் ரிசல்ட்டுக்கு எதிராக வராது. எக்ஸிட் போல் வேண்டுமானா அப்படி இருக்கலாம், ஆனா உண்மையான ரிசல்ட் நமக்கு சாதகமாகவே இருக்கும் அப்படின்னு காங்கிரஸ் இந்திய கூட்டணி நம்புறாங்க. அதனால தான் இதுவரைக்கும் இந்திய கூட்டணி உடையலை. இந்த நொடி வரைக்கும் இந்தியா கூட்டணி உறுதியாகவே இருக்காங்க. அதோடு லோக்சபா தேர்தல் முடிவுகள் வந்ததுக்கு அப்புறமா என்ன செய்யலாம், என்ன மாதிரியான திட்டங்களை வகுக்கலாம் என்பது பற்றியும் இந்திய கூட்டணி ஆலோசனை செய்யக்கூடிய முடிவுல இருக்காங்க. இதெல்லாம் இன்டர்னல் ரிப்போர்ட் கொடுத்த நம்பிக்கை தான் காரணம் அப்படின்னு சொல்றாங்க இந்திய கூட்டணி வட்டாரத்தினர். வியூவர்ஸ், இந்த பதிவை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? நாளை வெளியாகக்கூடிய தேர்தல் முடிவுகள் பற்றி எந்த கட்சிக்கு ஆதரவாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்க? பாஜகவா, திமுகவா அல்லது அதிமுகவா, இந்திய கூட்டணியா, ஏஎன்டி உடைய கூட்டணியா? இதில் எந்த மாதிரியான ரிசல்ட் பெரும்பாலும் வரும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களுடைய தனிப்பட்ட கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. உங்களுக்கு இந்த பதிவு பயனுள்ள விகிதத்தில் அமைஞ்சது அப்படின்னா ஒரு ஷேர் மற்றும் லைக்கை போட்டுடுங்க. இந்த மாதிரி அரசியல் அப்டேட்டை நீங்கள் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.